1857 சிப்பாய் கலகம் புரட்சி. இதற்கு உடனடி காரணங்கள் என்னென்னா, இந்திய இராணுவத்தில் ஆங்கிலேயர் புதிய என்ஃபீல்டு ரக துப்பாக்கிகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் பசு மற்றும் பன்றியின் கொழுப்பு தோட்டாக்களில் தடவப்பட்டு இருப்பதாக கருதி இந்து இஸ்லாமிய படை வீரர்கள் உபயோகிக்க மறுத்தனர். காரணம், பசு இந்துக்கள் தெய்வமாகவும் பன்றி இஸ்லாமியர்கள் வெறுக்கத்தக்க விலங்காகவும் கருதியதால் இத்தோட்டாக்களை உபயோகிக்க மறுத்தனர். 1857 மார்ச் 29 கொல்கத்தா அருகில் பெராக்பூர் என்னும் இடத்தில் வங்காள படைப்பிரிவை சேர்ந்த மங்கள் பாண்டே என்பவர் தோட்டாவை உபயோகிக்க மறுத்து தன் மேலதிகாரியை சுட்டுக் கொன்றார். பின் கைது செய்யப்பட்டு நீதி விசாரணையில் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். இச்செய்தி கேட்டு பல்வேறு பகுதிகளில் போர் வெடித்தது.